Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கடலூர் மாவட்டம் அரங்கூர் கிராம ஊராட்சியோடைய ஒரு சிறப்புமிக்க வியக்கத்தக்க ஒரு விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஊர்லேயும் எப்படி நமக்கு கிராம சபை இருக்கோ அது மாதிரி பதினெட்டு வயசு மேலே இருக்க கிராம சபை மாதிரி பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கான பாலசபை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கூட்ட முடியும். அதே மாதிரி பெண்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா மகிழா சபை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கூட்ட முடியும். அதில் ஒரு இனிஷியேட்டிவாக நம்ம அரங்கூரில் வந்து பாலசபை ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, அந்த கிராம பஞ்சாயத்துக்குட்பட்டு ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க டோட்டலாக கணக்கு எடுக்கிறது, ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ்லேயும் அந்த பதினெட்டு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளே எத்தனை பசங்க இருக்காங்களோ அவங்களெல்லாம் கணக்கு எடுத்துட்டு அவங்களோட பேரெல்லாம் சேகரித்து அந்த பஞ்சாயத்து ஃபுல்லாக அவங்கள இன்வைட் பண்ணி அவங்களுக்கு வந்து அது ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஒரு பாலசபை கூட்டம் வந்து நடக்குது. இந்த பாலசபை கூட்டத்தில் பெருசாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே குழந்தைங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், அது வந்து அவங்களுக்கு பள்ளி ரீதியாக இருக்கலாம், இல்லை குடும்ப ரீதியாக இருக்கலாம், இல்லை அந்த சமுதாய ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவங்களுக்கான பிரச்சனைகளும், அப்புறம் அவங்களுக்கு ஏற்படுற சில ஐடியாஸை வந்து ஒரு பஞ்சாயத்து கூட பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு விஷயமாவும், அவங்க தேவையை கேட்கறதுக்கான ஒரு தளமாகவும் பார்த்திங்கன்னா இது மாதிரி பாலசபை வந்து இருக்குது. அப்போ ஒரு பத்து பதினஞ்சு விஷயம் அவங்க கேட்குறாங்கன்னா ரொம்ப முக்கியத்துவமாக எதை நம்ம பூர்த்தி பண்ணணுன்ற முடிவையும் யார் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களே வந்து எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமா நம்ம பால சபையை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இதே நேரத்தில் அந்த பாலசபையை வந்து குழந்தைகள் கூட இது சார்ந்து அனுபவமுடைய நபர்கள் வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயமாவும் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் சில சமூக அமைப்புகள் கைட் பண்ணி இதை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்படி வெறும் பாலசபையோடு நின்றுடாமல் நம்ம பாலர் பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்னு ஒரு முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து இளைஞர்கள் தான் நாளைய இந்தியா, அதே மாதிரி இளைஞர்களுக்கு நினச்சா தான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு பெயர் அளவில் மட்டும்தான் சொல்கிறோமே தவிர உண்மையாகவே இளைஞர்களுக்கான வாய்ப்பு அது வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் சரி, ஒரு பொறுப்பு ரீதியாகவும் சரி நம்ம கொடுக்குறோமா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ எப்படி வந்து ஒரு பஞ்சாயத்து இருக்கோ அங்கே வந்து நம்ம எலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி பதினெட்டு வயசு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்னா அந்த வேட்புமனு தாக்கல் செய்கிறது, வேட்புமனுவை சரி பார்க்கறது, வேட்புமனுவை திரும்ப பெறுறது, அந்த இறுதி வேட்பாளர் வெளியிடுறது, தேர்தல் பிரச்சாரம், இப்படின்னு ஒரு பெரியவங்களுக்கு ஒரு உள்ளாட்சி தேர்தல் எப்படிலாம் நடக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வழிமுறையில் நம்ம பாலர் பஞ்சாயத்து தேர்தலும் வந்து நடக்குது. எப்படி வந்து இந்த வேட்புமனு படிவமும் பார்த்திங்கன்னா தெரியும். ஏன்னா இன்றைக்கி உண்மையாகவே தலைவராக இருக்கவங்க கூட ஏதோ ஒரு நோட்டரி பப்ளிக் கிட்டேயோ அல்லது ஏதோ ஒரு அட்வொகேட் கிட்டேயோ தான் அவங்களோட வேட்புமனு படிவத்தை வந்து ஃபில் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்த ஒரு நிலைமையில் இருக்காங்க. இந்த நேரத்தில் இளம் வயசுலேயே இந்த குழந்தைங்களை வந்து அவங்கள ஃபில் பண்ண வைக்கிறதோ அல்லது அவங்க வீட்டில் இருக்கவங்கள ஃபில் பண்ணுறது வைக்கிறது மூலிமா ஒரு உரிய விழிப்புணர்வை வந்து இந்த பஞ்சாயத்தை கொண்டு போய் சேர்த்துட்ருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
இதெல்லாம் பூர்த்தியானதுக்கப்புறம் வேட்புமனு கொடுக்கறது, திரும்ப பெறுறது எல்லாம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் வேட்பாளர் படிவத்தை வந்து நம்மளுக்கு வந்து எப்படி ஒரு ஓட் போடும்போது ஒரு உள்ளாட்சி தேர்தலில் இருக்குமோ அந்த தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர்ஸ் அது மாதிரி அது மாதிரியான ப்ராப்பரான ஆஸ் லைக் எலெக்ஷன் மாதிரியே வந்து நம்மளுக்கு வந்து நடந்துகிட்ருக்கதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி அந்த பாலர் பஞ்சாயத்து தேர்தலுக்காக பார்த்திங்கன்னா இவங்க வந்து கேன்வாஸ் பண்ணுறோம்ல, நான் ஒரு தலைவராக வந்தேன்னா நான் என்னென்ன பண்ணுவேன், நான் ஒரு துணைத் தலைவராக வந்தேன்னா நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்ற வாய்ப்புகளும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. நம்ம எப்படி ஓட்டர் ஐடி வச்சு நம்ம போடுறோமோ பசங்க ஸ்கூல் ஐடி கார்டை வச்சு அவங்களுடைய ஓட்டை வந்து செலுத்துகிறாங்க. பொதுவாக இந்த இடத்துல ஒரு ஓட்டோடைய வலிமை எந்த அளவுக்கு வந்து முக்கியம் வாய்ந்ததுன்றது நம்மளுக்கு மோஸ்ட்லி எப்போ தெரியும் அப்படின்னா ஒவ்வொரு எம்பி எலெக்ஷனையும், ஒவ்வொரு எம்எல்ஏ எலெக்ஷனையும், ஒவ்வொரு உள்ளாட்சி தேர்தல் எலெக்ஷனையும் அப்போ மட்டும் அந்த ஒரு வாரத்துக்கு அந்த அவேர்னஸ் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ குழந்தைங்களை சின்ன வயசுலேயே அந்த ஓட்டோடைய உரிமைகள் சார்ந்தும் ஓட்டோடைய அந்த பலம் சார்ந்தும் நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போது நாளைய ஒரு வயசு ஆனால் கூட என்னென்னா கண்டிப்பாக நம்ம ஓட்டு போடுறது எவ்வளோ முக்கியம், அந்த சின்ன வயசுலேயே நம்ம ஓட்டு போட்டிருக்கோம், இந்த நேரத்தில் நம்ம போய் ஓட்டு போடணுன்ற ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். எப்படி வந்து நம்மளுக்கு வந்து எம்எல்ஏ எலெக்ஷனோ இல்லை எம்பி எலெக்ஷனோ நடந்தால் ஒரு ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸில் இருக்குமோ அப்படிப்பட்ட அரேஞ்ச்மெண்ட்ஸோடு நம்ம இந்த செட்டப் செட்டிங்ஸ் வந்து நம்ம கொண்டு போகிறோம். ஆஸ் லைக் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரியவங்களே கூட அந்த மை வைக்கிறதுல ரெண்டு பேருக்கு நடுவில் வைக்கிறது, தப்பாக வச்சிடுறது, இது மாதிரிலாம் நிறைய தப்பு பண்ணுற இந்த இக்கட்டான சூழலில் நம்ம பிள்ளைங்களுக்கு ப்ராப்பராக இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் மடிக்கணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செல்லாத ஓட்டு இல்லாத ஒரு எலெக்ஷனாக பார்த்திங்கன்னா இது நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆஃப்டர் எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஓட்டு பெட்டியை சீல் பண்ணுறதுலேருந்து அதை சப்மிட் பண்ணுறதுலேருந்து இது மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ்ஸை வந்து குழந்தைகள் முன்னிலையில் நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்றது கூடுதலான ஒரு தகவலாக இருக்குது. அப்போது வாக்குச்சீட்டுலாம் அவங்க முன்னாடியே எண்ணி நம்ம எப்படி பூத் ஏஜென்ட் அது மாதிரிலாம் நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் அவங்களே ஒரு ப்ராக்டிஸ்க்கு நம்ம கொண்டு வரும்போது ஒரு ஜனநாயகத்தில் வெறும் அவங்கள வந்து ஒரு பயனாளியாக மட்டும் கண்டுக்காமல் ஒரு பங்கேற்பாளராக மாற்றுறதுக்கான ஒரு சூழலையும் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இப்படி ஜெயித்த மக்களை வந்து பிரதிநிதிகளை வந்து நம்ம அங்கீகரிக்கும் விதங்களில் அவங்கள தலைவர், துணைத் தலைவர், ஒரு பஞ்சாயத்தில் எத்தனை வார்டு இருக்கோ அத்தனை ஒவ்வொரு வார்டுலேருந்தும் வார்டு உறுப்பினர் மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கொண்டு சேர்த்துருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். இப்படி இந்த பாலசபைக்கு தாண்டி நிறைய இனிஷியேட்டிவ்ஸை வந்து அரங்கூர் ஊராட்சி நல்லா பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அதோடைய தொடர்ந்து இன்னொரு முயற்சியாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மூணு நாள் பட்டறிவு பயணமாக நம்ம இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாள் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற மென்பொருள் தொழில் நிறுவனங்கள்லேருந்து, மெட்ரோ ட்ரெயின்லேருந்து, ஏர்போர்ட் விசிட்லேருந்து, அப்புறம் சென்னை ஒட்டி உள்ள பஞ்சாயத்துகள் அதை விசிட் பண்ணுறது, கோவளம் முன்மாதிரி பஞ்சாயத்தாக இருக்கட்டும், படூர் முன்மாதிரி பஞ்சாயத்தாக இருக்கட்டும், அந்த பஞ்சாயத்தோடைய குழந்தைகள் கூட கலந்துரையாடல் பண்ணுறது, அப்புறம் இது மாதிரியான பல்வேறு கோணங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணி முப்பது பேரும் வந்திருக்காங்க அப்படின்றது ஒரு சிறப்புமிக்க விஷயம். இதில் இன்னொன்று கூடுதலான விஷயம் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற நிலைமையில உள்ளாட்சி தேர்தலில் ஆண்களுக்கு ஐம்பது சதவீத ஒதுக்கீடு, பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருந்தாலும் கூட பெயரளவுக்கு மட்டும்தான் பெண்கள் நிற்கிறதாங்க, அப்புறம் அவங்க காணாமல் போயிடுறாங்க. அப்போ பாலர் பஞ்சாயத்துலேருந்தே நம்ம இது மாதிரி சிஸ்டமை கொண்டு வரும்போது அந்த ஐம்பது பர்சன்டேஜ் அவங்க வந்து கமிட்டடாக வராங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆண்கள் பதினஞ்சு பெண்கள் அப்படின்ட்டு திட்டமிட்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் சமூக அமைப்புகளை எதிர்பார்த்தோ அல்லது சிஎஸ்ஆர் பண்ணுற ஒரு நிறுவனங்களை எதிர்பார்த்தோ நம்ம செஞ்சிட்ருக்க வேலை அவங்க தரலன்னா நம்ம வந்து கையேந்திர நிலைமைக்கு நம்ம ஆளாக்கப்படுவோம். அப்போது சிஸ்டம் can do அப்படின்றத நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறோம். எதை பண்ணாலும் அந்த ஊராட்சி பண்ணணும், அந்த மக்கள் பண்ணணும், இது மாதிரியான ஒரு விஷயம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அடிக்கடிக்கு நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை தான், நம்ம மீன் பிடிச்சி கொடுக்கறதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது இது மாதிரியான பிள்ளைகளுக்கு நம்ம பண்ணுற ஒரு பெரிய சேவையாக வந்து இருக்கும். இவங்களை வந்து நம்ம ஐடி கம்பெனிக்கு கூட்டிகிட்டு வர்றது, அங்கே இருக்கிறவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது, இது மாதிரியான விஷயம் பண்ணும்போது என்னென்னா குழந்தைகளுக்கு வந்து இது எல்லாமே ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுறதுக்கான சூழலும் இருக்குது. இப்போ இது மாதிரி கம்பெனியில் இருக்கிற higher level officials, first level officials, இது மாதிரி பர்சன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அவங்க ஒரு பெரிய ரோல் மாடலாக தெரியறதை விட நிறைய பெரியவங்களுக்கு, அந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு பர்சன்ஸ்க்கு இப்படிப்பட்ட குழந்தைங்கள் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையாக வந்து திகழ்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒரு கூடுதல் தகவலை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ இது வரைக்கும் ஒரு தொழில் நிறுவனத்தோட கேட்டுக்குள்ளே கூட போகாத ஒரு பசங்களை ஒரு நல்ல இது மாதிரியான இனிஷியேட்டிவ் எடுக்கிறது மூலயமா அவங்க கம்பெனிக்குள்ளே இருக்க சேர்லேயே உட்கார வைக்க முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்குற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இங்கே எப்படி சொல்லி கொடுக்குறாங்க இது மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிட்டு அந்த பசங்க நாளைக்கு அவங்க பஞ்சாயத்துக்கு போனாங்கன்னா அந்த பசங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், இது மாதிரியான ஒரு தலைமைத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சியாகவும் இது இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அப்போது இது எல்லாமே வந்து என்ன நம்ம ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிறந்த பஞ்சாயத்து தலைவர் மட்டும் நமக்கு இருந்தாங்க அப்படின்னா எதுவுமே வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்றது ஒரு விஷயம் இல்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல ரொம்ப சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல பஞ்சாயத்து தலைவரை விட நல்ல குடிமக்கள் அங்கே இருந்தாங்கன்னா ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு பஞ்சாயத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக, ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மூணு நாள் அவங்க பிள்ளைங்களை வெளில அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்களோட ஒவ்வொரு பேரண்ட்ஸோடைய கான்ட்ரிபியூஷன், அது டைமாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், அவங்களுடைய ஈடுபாடு தான் வந்து இங்கே வந்து மென்மேலும் வளர்த்து கொண்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இது மாதிரியான ஒரு பஞ்சாயத்து தலைவர், இது மாதிரியான ஒரு மக்கள், பெற்றோர், இந்த சூழல்லாம் ஒன்றா இருக்கும்போது சிங்கிள் பேரண்ட் சில்ட்ரனாக இருந்தாலும் பெரிய பேர்டன் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் வருவாய் ரீதியாக கம்மியாக இருந்தாலும் இது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்ற ஒரு நிலையில் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா சிறந்த குடிமக்களும் சிறந்த மக்கள் பிரதிநிதியும் இருந்தால் எதுவும் சாத்தியமே அப்படின்ற ஒரு விஷயத்த அரங்கூர் ஊராட்சி சிறப்பாகவே பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க.
அரங்கூர் ஊராட்சிக்கு நம்ம தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை பாலசபையோட தகவல் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் இருக்குது. கூகுள் பேக்கான கான்ட்ரிபியூஷன் நம்பரும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தொடர்ந்து இணைஞ்சிருக்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். மகிழ்ச்சி, நன்றி.